நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் ஒரு இனிய நாளாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அமையப் போகிறது. இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு மத்தியானம் இன்று மதியம் இரண்டு மணி இரண்டு நிமிடம் வரைக்கும் சந்திர பகவான் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். பிறகு Tanucu ராசி மூலம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். மேஷராசி என்பர்களே, பொறுமை கடலினும் பெரிது நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கார். நீங்கள் விவேகம் நிறைந்தவர்கள், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் தேமேன்னு இருக்கணும், அமைதியா இருக்கணும். அடுத்தவர் விஷயத்துல கருத்து சொல்றது, டூ வீலர்ல ஃபாஸ்டா போறது, அதெல்லாம் இப்ப இருக்கக்கூடாது. வீர தீர ச விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு பொறுமையாக செயல்படணும். இன்னைக்கு இன்றைய மதியம் இரண்டு மணி இரண்டு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். அடடா, சூப்பர் நாள் அப்படின்னு சொல்ல போறீங்க. முயற்சிக்கிற காரியமெல்லாம் வெற்றி பெறும். நல்ல தன லாபம் வரும். நண்பர்களால் நன்மைகள் நிகழும். புதிய வாடிக்கையாளர்கள் பிசினஸ்ல கிடைப்பாங்க. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த முக்கியமான முடிவை செய்யறதா இருந்தாலும் இன்னைக்கு பிற்பகலுக்குள் செய்து கொள்ள வேண்டும். கல்யாண பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா, பிசினஸ் சம்பந்தமான ஒரு புதிய முயற்சியா, எல்லாம் காலை பொழுது. மதியானம் ரெண்டு மணி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு அமைதியாயிடணும். தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். இன்னைக்கு மாலை நேரத்தில் தியானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். யாருக்கும் பிராமிஸ் கொடுக்க வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து, கேரண்டார் கையெழுத்து போட வேண்டாம். அது ரொம்ப முக்கியம். ரெண்டு மணி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு அட்டமத்திற்கு சந்திரன் வருகிறார். கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு அர்த்தம். புதிய பிசினஸ் ஒப்பந்தங்கள் எல்லாம் காலை நேரத்தில் கையெழுத்து போடலாம், மாலை நேரம் அமைதியா இருக்கணும். மிதுனராசி என்பர்களே, கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்லுனர் வள்ளுவர். உங்களை விரும்பாதவங்க கூட உங்க பேச்சை ரசிக்கணும். அது மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் அந்த இயல்பு உண்டு. என்ன அழகான பேச்சு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு சந்திர பகவான் வருகிறார். முதல்ல காலையில் நல்ல வேலை கிடைக்கும். இன்னைக்கு பிறகு திருமண செய்தி பேச்சுவார்த்தை நடக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நல்ல தனவரவு வரும். திருமணத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் மகிழ்ச்சி காட்டுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நல்ல நண்பர்கள் இன்றைக்கு கிடைப்பார்கள். வெளிநாடு வாய்ப்பு கைகூடும். அடடா, எத்தனை விஷயங்கள். நல்ல நாள்.
கடகராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் பயணம் செய்கிறார். ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் சந்திர பகவான் பயணம் செய்கிறார்னா இந்த நாளில் ஐயாரப்பனை வழிபடணும். திருவையாறுல இருக்கார் ஐயாரப்பன். ஐயாரப்பன் கோயிலுக்குள்ள போனா ஐயாரப்பா ஐயாரப்பா ஐயாரப்பான்னு குரல் கொடுக்கணும், எதிரொலிக்கும். அவரவர் இல்லங்களிலும் ஐயாரப்பனை வழிபடணும். யாரெல்லாம் இன்றைக்கு குலதெய்வமாக ஐயாரப்பனை கொண்டிருக்கிறீர்களோ, ஐயாரப்பன் அறம் வளர்த்த நாயகி, அவர்களை இன்னைக்கு உங்க வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டா கூட பெரிய நன்மைகள் நடக்கும். மற்றவர்களும் கூட இன்றைக்கு மனதால் ஐயாரப்பன் என்று சொன்னால் பெரிய வெற்றிகள் வரும், நல்ல வேலை கிடைக்கும், தன லாபம் பெருகும். கடன் விஷயத்துல மட்டும் அளவா கடன் வாங்கணும் இன்னைக்கு, அதுதான் முக்கியம், அதிகமா வாங்கக்கூடாது. சிம்மராசி என்பர்களே, இன்னைக்கு சந்திர பகவான் புதனுடைய சாரத்திலும் பிறகு கேதுவுடைய சாரத்திலும் போறார். கேது நம்ம ராசியில இருக்கார். இன்றைக்கு சில நண்பர்கள் நமக்கு எதிராக திரும்பலாம், ரொம்ப கவனமா இருங்க. நண்பர்கள் மாற்றி பேசலாம். நண்பர்களை அரவணைத்து செல்வதில் ரொம்ப உறுதியா இருக்கணும் இன்னைக்கு நீங்க. சில பேர் சிலர் மீது வம்பு வழக்குகள் வரும், அதனால கவனமா இருக்கணும். விநாயக பெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா வெற்றிகளும் இன்னைக்கு உண்டு. Kanni ராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாளாக உங்க வாழ்க்கையில் இருக்க போறது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடம்புல கொஞ்சம் வாய்வு தொந்தரவுகள் இருக்கும். அதே போல இந்த நாள்ல வெளிநாட்டு வாய்ப்புகள் சிலருக்கு கூடி வரும். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டிய ஒரு நாள், அதை புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரேஷ் டிரைவிங்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடாது. ரொம்ப கவனமா போயிட்டு கவனமா வரணும். பிஸ்னஸ், வெளிநாடுகளில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் லாபகரமா இருக்கும். Tulam ராசி என்பர்களே, இது ஒரு நன்மையான நாள். சந்திர பகவான் இன்றைக்கு இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் பயணம் செய்கிறார். புதன் பகவானுடைய அனுக்கிரகத்தினால பிசினஸ் ரொம்ப நல்லா இருக்கும். கேது பகவானுடைய அனுக்கிரகத்தினாலே கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு அத்தனையிலும் ஜெயிச்சுக்கிட்டு வருவீங்க. துளாராசிக்காரங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஆபீஸ்ல நல்ல பேர் கிடைக்கும். நல்ல நாள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். உங்களுடைய புகழ் ஓங்கும், செல்வம் ஓங்கும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும்.
புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மாணவர்களுக்கு கல்வி நல்லா வளரும். நம்ம வீட்டில் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னா சரஸ்வதி ஸ்லோகம் சொல்லி தரணும். சரஸ்வதி திவ்யம் தரிஷ்டா வீணா புஸ்தகதாரிணி அப்படின்னு சரஸ்வதி ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி அறிவு வளரும். இன்னைக்கு உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், பண வருமானம் வரும். Tanucu ராசி அன்பர்களே, உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். தாய்மாமனுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். மாமனார் உடல் நலம், வீட்டு பெரியவங்க உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். பிசினஸ் விஷயங்கள்ல எந்த ஒரு விஷயத்தையும் படித்து பார்க்காமல் கையெழுத்து போட வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து, கேரண்டார் கையெழுத்து போட வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, நல்ல காசு பணம் துட்டு பெருகுங்க. ஆனா உடல் நலத்தில் அக்கறை எடுக்க வேண்டியிருக்கு. வம்பு வழக்குகளில் ஒதுங்கி செல்லணும். இன்னைக்கு குடும்பத்து பெரியவங்க உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். வண்டி வாகனங்கள்ல கவனமா செல்லணும். ஆனால் இந்த நாள் படிப்பில் முன்னேற்றம் தரும் நாள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் கல்யாண செய்தி வரப்போகுது. குடும்பத்தில் சுபகாரிய செய்தி ஒன்று வரப்போகுது. இந்த நாள் சங்கரன் கோயில் கோமதியம்மனை வழிபடக்கூடியவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். கோமதியம்மன் வழிபாடு அற்புதங்கள் தரக்கூடிய நல்ல வழிபாடு. அவளை சென்று இன்னைக்கு வழிபடணும். சங்கரன் கோயில் செல்ல முடியாதவர்கள் கூட அவள் திருக்கோயிலுக்கு வருவதாக மனதிலே பிரார்த்தனை செய்து கொண்டாலே இன்னைக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மூட்டு பகுதிகளில் சிலருக்கு வலி இருக்கும். கால் பகுதிகளில் சிலருக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் தன வருமானம் கூடும், மனதில் தைரியம் கூடும். நல்ல நாள். meenarasi என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சந்தோஷமான செய்தி ஒன்று வரப்போகிறது. நல்ல வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கப் போகிறது. புதிய பிசினஸ் துவங்கக்கூடிய சிந்தனை வெற்றி பெறப் போகிறது. நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?